பிரதர், என்ன பிரதர் எகிப்து மியூசியத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ பானை பண்ணி வச்ச மாதிரி வச்சிருக்கீங்க, மம்மி மாதிரி இருக்கு, என்ன இது? இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்க போறவங்க எங்கெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணலாம்?
Grocery shops, super market, தென் வந்து நாட்டு மருந்து கடை, பேக்கரிஸு, அப்புறம் மெடிக்கல் ஷாப்ஸு, தென் வந்து எங்கெங்கே ஃபுட்ஸ் விற்கிதோ எல்லா கடைக்குமே நீங்கள் அதே போல் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆல்ரெடி இருப்பாங்க.
ம். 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 ஓகே. ம். ம்.
நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிட்டு போய் ஸ்டாக்கிஸ்ட் மாதிரி கொடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்டாக்கிஸ்ட் மாதிரி உங்களுக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வச்சு அங்கேயும் கொடுக்கலாம். இந்த மாதிரி பல வெரைட்டி இருக்குது.
ஓகே.
எங்கள்கிட்ட வந்து அரை கிலோ பேக்கெட்ஸ் இருக்குது.
ம்.
பேக்கெட்ஸ் இருந்தோன்னா அந்த பேக்கெட்ஸை நீங்கள் வாங்கிட்டு லோக்கலில் இருக்க ஷாப்ஸுக்கு எல்லாமே நீங்கள் சப்ளை பண்ணலாம்.
சப்ளை பண்ணலாம்.
ஒரு ஷாப் வச்சுருக்கீங்கன்னா அப்படியே உங்கள் கடையில் வச்சு சேல் பண்ணலாம். ஹோல்சேலாக வரவங்களுக்கு கொடுத்துக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து பேக்கெட்ஸையும் வாங்கி அப்படியே லோக்கலில் இருக்க ஷாப்ஸுக்கு சப்ளை பண்ணிக்கலாம்.
ம்.
மூணாவது ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி வைக்கலாம். நீங்கள் சூப்பு இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது.
ம்.
அதே மாதிரி வேல்யூ ஆட் பண்ணலாம். அந்த மாதிரி தோசை, இட்லி, தென் வந்து சப்பாத்தி, பூரி, ரொட்டி எல்லாமே செய்யலாம்.
ரவை ரவை உப்புமா செய்கிறாங்க.
ரொட்டி, அது போக கஞ்சி.
ம். ம்.
இப்போ கேரளாலலாம் வந்து புட்டுப்பொடி சாப்பிடுவாங்க, புட்டுப்பொடி, அப்புறம் இடியப்பம்.
ஓகே. ம். ஆ டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்க போகிறவங்களுக்கு உங்கள் சைடில் என்னென்ன சப்போர்ட்லாம் பண்ணி கொடுப்பீங்க?
ஒரு பொருள் வாங்குறீங்க, விற்க முடியலைனாலும் நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் எடுத்துக்கிடுவோம்.
சரி, ஓகே.
பேமெண்ட்டுமே தருவோம் நாங்கள்.
சார், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் நிறைய வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னென்ன வெரைட்டி இருக்குது, என்னென்ன குவான்டிட்டியில் கொடுக்குறீங்க, ஒன் பை ஒன்னா பார்த்துடலாமா?
ஆ பார்த்துக்கலாம் ப்ரோ.
ஓகே, காட்டுங்க பார்ப்போம்.
இப்போ வந்து என்னென்னா வரகு, வரகரிசி, வரகு புழுங்கல், இது ஃபுல்லாக புழுங்கல் அரிசி, இந்த இது இதெல்லாம் புழுங்கல்.
ம். சரி, ஓகே.
அது போக அன்பாலிஷ்ட் இருக்குது, கருப்பு கோணி அரிசி, இது எல்லா வெரைட்டியுமே இருக்குது.
ம்.
நான் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸில் காமிச்சிடுறேன். இது வந்து சாமை, கருப்பு கோணி, தென் வந்து குலசாமை, ப்ரௌன் டாப், தென் திணை, பனிவரகு, அப்புறம் வரகு, குதிரைவாலி, பேனியர் Millet, தென் சாமை, எல்லாமே அன்பாலிஷ்டு, எல்லாமே பேக்கெட்ஸில் இருக்குது.
ம். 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 சரி, ஓகே. சரி. ம். ஓகே.
இது ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குது, நீங்கள் பண்ணிக்கலாம்.
இது டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க இதை எடுத்து பண்ணிக்கலாம்.
எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
பிரதர், இப்போ வந்து பல்க் குவான்டிட்டிக்கு உண்டான சாம்பிள்ஸ் எங்கே வச்சிருக்கீங்க?
ஆ இந்த இருக்குது. அது போக இது வந்து அன்பாலிஷ்டு.
ஓகே.
இது வந்து வரகு, kodo millet unpolished, barnyard, little, foxtail, proso millet, then குலசாமி, brown top, கம்பு, ராகி, ஒயிட் சொர்க்கம், ரெட் சொர்க்கம்.
ம். okay. ம். okay. ம். ம். ஓகே.
அது போக இது ஃபுல்லாக மீல்ஸ் ரைஸுக்கு உள்ளது. அதில் மீல்ஸ் ரைஸ்னால் இது எல்லாமே இது ஃபுல்லாக மீல்ஸ் ரைஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
Meals rice. ஓகே.
இது என்னென்னா குதிரைவாலி பேனியார்ட் மில்லட்டில் மீல்ஸ் ரைஸு, சாமை லிட்டில் Millet மீல்ஸ் ரைஸு, தென் கோடோ மில்லட்டில் மீல்ஸ் பண்ணிக்கலாம், கருப்பு கோணியில் மீல்ஸ் பண்ணலாம்.
ம். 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 ஓகே.
அப்புறம் ரெட் ரைஸ், இதில் எல்லாமே புழுங்கல் தான். மீல்ஸ் புழுங்கல் எல்லாமே மீல்ஸ் பண்ணலாம்.
எல்
அது போக ப்ரௌன் ரைஸ் இருக்குது, எல்லாமே மீல்ஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக பேர்ட்ஸுக்குள்ளது, பறவை தானியங்கள்.
சரி, ஓகே. அப்படியா?
இது எல்லாமே எக்ஸ்போர்ட்னாலும் எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் தான் மேக்ஸிமம் போகுது ஃபுல்லாக.
ம். சரி சரி, ஓகே.
இது கொடுத்துருவோம். அது போக இது ஃபீடு, இது வந்து ஹஸ்க்கு, மாட்டு தீவனத்துக்குள்ளது.
மாட்டு தீவனம். சரி, okay. Hello, welcome back Imran Business Info. இன்னைக்கு நம்ம இங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Paramakudi யில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு Millet மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்திருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சிறுதானியங்கள்லாம் வந்து மொத்தமாக பல்க் குவான்டிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இவங்களுடைய பிராண்டில் நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக மாற முடியும். ஒரு அரை கிலோ பேக்கெட்டில் டிஸ்ட்ரிபியூட் கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா சிறுதானியங்களுமே. அண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க கிட்ட நீங்கள் பல்க் குவான்டிட்டி ஆர்டர் பண்ணி எடுத்து நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண முடியும். இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி business பண்ணலாம், எப்படி நீங்கள் என்னென்ன டைப்பில் business பண்ணிட்டு இருக்காங்க, இது எப்படி நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண முடியும், இதுக்கு என்னென்ன டிப்ஸ் இருக்குது. ஸோ ஃபுல் வீடியோ நிறைய விஷயம் பேச போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் சிறுதானியங்கள் பல்க் குவான்டிட்டி தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை நான் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்க போகிறேன்னாலும் சரிங்க, சாரை கனெக்ட் பண்ணலாம், நம்பர் கொடுத்துருக்கோம். ஹலோ பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்குங்க.
அன்னைக்கு பார்த்தா நீங்கள் ஆள் கொஞ்சம் ஸ்மார்ட் ஆகிட்டீங்க.
எப்பயும் போல அப்படி தான் இருக்கேன்.
எப்பயும் போலதான்.
ஆமாம்,
என்ன ரீசன், எப்படி இது ஸ்மார்ட்டாகவே இருக்கீங்க, என்ன காரணம்?
என்ன நம்ம சாப்பிட்றது எல்லாம் மில்லட்ஸ் தான், அப்படியே போயிட்டு இருக்கு.
அப்படியா? மில்லட்ஸை நீங்களும் சாப்பிட்றீங்களா?
ஆமாம், நான் ஃபுல்லாக மில்லட்ஸ்.
உங்களுடைய கரண்ட் லொகேஷன் எங்க பிரதர் இருக்கு?
சரி, இது வந்து Paramakudi.
ஓகே.
இது வந்து மதுரை நியர்.
ம் ஓகே பிரதர்.
ம் தென் வந்து நம்ம கம்பெனியோட நேம் வந்து South Indian Grains Corporation, then Eswa Millet Factory.
ம் சரி, ஓகே.
நம்ம கம்பெனி ஐம்பது வருஷமா இருக்குது, ஐம்பது வருஷம் மேலே இருக்குது.
ஐம்பது வருஷமா இருக்கு இருக்கு அப்பா தாத்தா காலத்துல இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து நம்ம கம்பெனி இருக்குது. ஆமாம், இது வந்து சிறுதானிய தயாரிப்பு நிறுவனம். எல்லா ப்ராடக்ட்டுமே நாங்கள் பண்ணுறோம்.
சரி, ஓகே பிரதர். இப்போ டிஸ்ட்ரிபியூட் எடுக்க போறவங்க, பல்க் குவான்டிட்டி தேவைப்படுறவங்க டேரெக்டாக வரணும்னா இந்த அட்ரஸ்க்கு வரலாம்.
ஆமாம், டேரெக்டாகவே நீங்கள் வந்து நாங்கள் லொக்கேஷன் இருக்குது, லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும், மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
ம்
அதில் நீங்கள் பார்த்துட்டு நேராக வந்துக்கலாம்.
சரி, ஓகே பிரதர்.
வந்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸும் பார்த்துக்கலாம், ஃபேக்ட்ரி விசிட் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிறுதானிய அரிசிகள்லேயே இந்த வரகு, குதிரைவாலி, சாமை இந்த மூணு புழுங்கல் அரிசியும் நம்ம ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம். இது வந்து ம நெல்லரிசிக்கு மாற்று உணவாக இது பயன்படுத்தப்படுது. இதை நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நெல்லரிசி தான் உணவாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். குழந்தையிலேருந்தே அந்த நெல்லரிசி சாப்பிட்டதுனால அதனுடைய டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஈக்குவலாக இந்த வரகு, குதிரைவாலி, சாமை இந்த மூணு தானியங்களும் இதை அவிய வச்சு ஊற வச்சு அவிச்சு இந்த புழுங்கல் அரிசியாக கொடுக்குறோம். இது நெல்லரிசிக்கு மாற்று உணவு. இதை வந்து பயன்படுத்தும் போது நெல்லரிசி சாப்பிட்ட ஃபீல்ஸ் அப்படி ஃபீலிங்ஸ் அப்படி இருக்கும் நமக்கு. அது நெல்லரிசியில் என்னென்ன செய்யணுமோ எல்லாமே பண்ணலாம். இட்லி, தோசை, அந்த உளுந்தை ஆட் பண்ணி இட்லி பண்ணிக்கலாம், தோசை பண்ணிக்கலாம், காலையில் வெண்பொங்கல் பண்ணிக்கலாம். இதை வந்து ஊற வச்சு அவிக்கிறதுனால சத்துக்கள் குறையவே குறையாது. ஏன்னு கேட்டால் ஊற வச்சு எடுக்கும்போது அது எண்டோசோம் வரைக்கும் அந்த அதனுடைய தோலில் இருக்க சத்துக்கள்லாம் உள்ளே போயிடுது. அப்போ நமக்கு வந்து இதை உணவாக எடுக்கும்போது ரொம்ப நேரம் பசி தாங்கும். இப்போ காலையில் பத்து மணிக்கு சாப்பிட்டோன்னா மூணு மணி நாலு மணி வரைக்கும் நமக்கு பசி தாங்கும். அதே மாதிரி இதோடு சேர்த்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கும் போது நமக்கு வந்து கண்ட்ரோல் இருக்குது. ஓகே, thank you. நல்லது.
இது வந்து ஒயிட் சொர்க்கமோடது.
ஓகே.
அப்புறம் இது ப்ரௌன் டாப் குலசாமை, தென் திணை Foxtail millet, அப்புறம் வரகு கூ கூடம் Millet, தென் இது கம்பு.
ம் சென்னை. okay. ம்
கம்பு எப்பயும் போல தெரியும் உங்களுக்கு கம்பெல்லாம்.
ஓகே.
அப்புறம் லிட்டில் Millet, அப்புறம் ஒயிட் சொர்க்கம், தென் பேனியார்டு, ப்ரோசோ, அப்புறம் ஃபிங்கர் Millet எல்லாமே இருக்குது ஃபுல்லாக.
ம் சரி, ஓகே. ம் எல்லாமே இருக்கு.
வணக்கம், என்னோட பேர் அசோக். நாங்கள் வந்து சிறுதானிய தயாரிப்பு நிறுவனம் வச்சுருக்கோம், Millet மேனுஃபேக்சரிங் கம்பெனி. நம்மகிட்ட வந்து சிறுதானியங்கள் எல்லாமே நாங்கள் ப்ராசஸ் பண்ணி தரோம். அது போக வந்து இந்த கம்பெனி எங்கே லொக்கேஷன் ஆகுதுன்னா Paramakudi, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்கு. நீங்கள் வரணும்னா மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போகிற ஃபோர்வேல வந்தீங்கன்னா கம்பெனிக்கு வரலாம்.
சரி பிரதர், இப்போ நீங்கள் வந்து Millet பல்க் குவான்டிட்டியாக கொடுத்துட்ருக்கீங்களா இல்லை இப்படி வேறு எதுவும் டிஸ்ட்ரிபியூட் கான்செப்டில் பண்ணுற ஐடியா இருக்கா?
பிரதர், நாங்கள் வந்து எப்படி கொடுக்குறோம்னா இப்போ முப்பது கிலோ ஐம்பது கிலோ பேக் இது வந்து ஹோல்சேலாக கொடுக்குறோம்.
ம்.
நீங்கள் வந்து இப்போ ஹோல்சேலாக வச்சு கம்பெனி வச்சுருக்கீங்கன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம், மொத்தமாக வாங்கி.
சரி, ஓகே. சரி, ஓகே. ம்.
அது போக வந்து அரை கிலோ பேக்கெட்ஸ் தரோம்.
ம்.
அது ஃபுல்லாக யாருக்குன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கும் போது அந்த அரை கிலோ பேக்கெட் வாங்க பண்ணால் தான் உங்களால் பண்ண முடியும்.
ம். சரி, ஓகே.
இதே இது வந்து ஹோல்சேலாக பண்ணுறீங்கன்னா மூடையாக வாங்கிக்கலாம்.
ம்.
டிஸ்ட்ரிபியூட்டர்னால பேக்கிங்லாம் பண்ண முடியாது. அதனால அவங்களுக்கு பேக்கெட்ஸாக வாங்கி அப்படியே கடைக்கு எல்லா கடைக்கும் சப்ளை பண்ணிக்கலாம்.
சப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பல்க் குவான்டிட்டியும் உங்களை ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு அரை கிலோ பாக்கெட் அவங்ககிட்ட வாங்கி அவங்க வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட் மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு மாவட்டம் ரீதியாக கொடுத்துருவீங்க, அப்படிதானே எல்லாரும்?
ஆ எல்லாமே பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் சார்.
ஓகே. சரி பிரதர், இப்போ அந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் எடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பேக்கெட் அப்படின்னு எடுக்கிறீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு பத்து பத்து பேக்கெட், இப்போ டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கீங்கன்னா ஒரு பத்து பத்து பேக்கெட் ஸ்டார்ட் அப்பில் இருக்கிறவங்க எடுத்தாங்கன்னா ஒரு ஐயாயிரரூவா அவ்வளோதான் வரும்.
ம். சரி, ஓகே. ம்.
அவங்க வாங்கிட்டு அப்புறம் தென் தேவைப்படும் போது வாங்கிக்கலாம் எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்து.
சரி, ஓகே.
அதே மாதிரி பேக் இருக்குது. பேக்குன்னா எல்லாத்துலையும் ஒரு முப்பது கிலோ ஐம்பது கிலோ மினிமம்.
ம்.
ஐம்பது கிலோ பேக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பேக் எடுத்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்ச் வரும்
சரி, ஓகே. இப்போ உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் எடுக்க போகிறவங்களுக்கு உங்கள் சைடில் என்னென்ன சப்போர்ட்லாம் பண்ணி கொடுப்பீங்க?
சார். எங்கள் சைட்லேருந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்னா, இப்போ எங்கள்கிட்ட வந்து பேக் நாங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட்ஃபுல் கம்பெனி. நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து எங்கள் கம்பெனி இருக்குது.
செவன்ட்டி த்ரீ அப்பா காலத்து அப்பா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, தாத்தா காலத்துல இருந்து.
ஆமாம், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது. எங்கள் தாத்தா சைட்லேருந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம், அதனால் எங்கள்கிட்ட நம்பிக்கையாக இருக்கும்.
சரி, ஓகே. ம்.
உங்களுக்கு எந்த ப்ராடக்ட்ஸ் எந்த கம்ப்ளைண்ட் வராது, எல்லாமே ப்ராப்பர் கரெக்டாக ப்ராப்பராக இருக்கும்.
சரி, ஓகே.
அது போக வந்து இப்போ எங்ககிட்ட ஒரு பொருள் வாங்குறீங்க, வாங்கி நீங்கள் வந்து ஒரு கடைகளில் சப்ளை பண்ணுறீங்க, ஏதாவது ரிட்டர்ன்ஸ் நீங்கள் இருந்தாலும் திருப்பி கொடுத்துக்கலாம்.
ம்.
ஏதாவது பொருள் வாங்குறீங்கன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை.
சரி, ஓகே.
எ எதாக இருந்தாலும் நாங்கள் கம்பெனியில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், எல்லாமே நாங்கள் சப்போர்ட்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, ஓகே.
இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்குறீங்க, விற்க முடியலைனாலும் நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் எடுத்துக்கிடுவோம்.
சரி, ஓகே.
பேமெண்ட்டுமே தருவோம் நாங்கள்.
அப்படியா? ஸோ அதாவது பொருளை ரிட்டர்ன் பண்ணிக்கிறீங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ரிட்டர்ன் பண்ணிடுறீங்க, அப்படிதானே?
ஆமாம், அது ஆமாம், அது ஃபுல்லாமே ரைஸுக்கு மட்டும். இதே வந்து ஃப்ளாராக இருந்துச்சுன்னா ரிட்டர்ன்ஸ் இல்லை, ஃப்ளாருக்கு வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. சரி, ஓகே.
ரைஸஸுக்கு நாங்கள் பண்ணி தந்துடுவோம். அது ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து உங்களால் விற்க முடியலன்னா த்ரீ மந்த்ஸ்ல எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும் உடனே.
சரி, ஓகே.
இதே மாவு வந்து ரிட்டர்னபிள் இல்லை, பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
மாவு வந்து ஒன்ஸ் வந்து சேல் மட்டும்தான்
சரி, ஓகே. இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டிஸ்ட்ரிபியூட் எடுக்கிறாங்களே, இப்போ ரிட்டர்ன் பண்ணாமல் அவங்க வந்து சக்ஸஸ் பண்ண என்ன பண்ணணும் இந்த business?
சார். இதை பொறுத்தளவு நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ நாங்கள் சாம்பிள்ஸ் இங்கேருந்து அனுப்பிவிடுவோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் வந்து இந்த மாதிரி சாம்பிள்ஸும் உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி விட்ருவோம்.
ம். சரி, ஓகே.
அந்த கொரியர் மூலமாக அந்த சாம்பிள்ஸை வச்சு சுற்றி இருக்க கடைகளில் நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கிறோம்.
சரி.
எல்லா கடைக்குமே ஒரு நீங்கள் ஒரு நூறு கடை, ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா நூறு கடை பிடிங்க.
ம்.
அதுவே உங்களுக்கு ஒரு கடைக்கு நூறு பேக்கெட் பண்ணி நூறு கடைன்னா ஒரு பத்தாயிரம் பேக்கெட் மூவ் ஆகும்.
சரி பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு வந்து நிறைய உடல் பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூனால வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியங்களை மாறிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதோட ஹெல்த் எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்றதுனால நன்மைகள் இருக்கு பிரதர்?
சரி, இதை பொறுத்தளவு நம்ம வந்து ஹெல்த் வந்து ஃபுல்லாகவே பெனிஃபிட் தான். இப்போ நீங்கள் நெல்லரிசி சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு எதுவுமே இருக்காது. அதில் வந்து சுகர்ஸ்லேருந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடியூஸ் ஆகும்.
சரி, ஓகே.
இதில் வந்து இது எதுக்கு நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட போகிறீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி வய ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறம் நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட போகிறீங்க.
ம். ம்.
அந்த டாக்டர்கிட்ட போகிறீங்கன்னா உங்களுக்கு இப்போயே நீங்கள் அதை சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வராது.
சாப்பிட ஆரம்பிச்சா கரெக்டாக இருக்கும்.
அப்போ நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு இப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நீங்கள் இருக்கலாம்.
சரி, ஓகே.
உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூமே வராது. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
வராது.
இந்த மாதிரி ஃபைபர் அதிகமாக இருக்கும், குளூட்டன் ஃப்ரீ ப்ராடக்ட்டு, அது போக லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ம். சரி. சரி, இப்போ இந்த சுகர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக எது சாப்பிடலாம், எது சாப்பிட உடம்புக்கு நல்லது?
சரி, எல்லாமே சுகர் பேஷண்ட் உள்ளது தான். அதில் வரகு, குதிரைவாலி, சாமை, திணை, பனிவரகு, ப்ரௌன் டாப், கம்பு, ராகி, சோளம், சிவப்பு சோளம், கருப்பு கவுனி அரிசி, சிவப்பரிசி, ப்ரௌன் ரைஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குது.
ம். சரி, ஓகே. எல்லாமே. சரி, ஓகே. ம்.
உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். அதிலே பாலிஷ் பண்ண அரிசி இருக்குது, பாயில்டு புழுங்கல் இருக்குது. மெயினாக வந்து நாங்கள் வந்து புழுங்கல் தான் வந்து தமிழ்நாட்டில் மீல்ஸ் தான் சாப்பிடுவாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா அந்த சைடு ஃபுல்லாக மீ மீல்ஸ் தான் சாப்பிடுவாங்க, மதிய சாப்பாடு.
சரி, ஓகே. ம்.
அவங்களுக்கு புழுங்கல் தான் பெஸ்ட்டு. எங்கள்கிட்ட பாயிலிங் செக்ஷன் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும், கம்ப்ளைண்டே இருக்காது உங்களுக்கு.
சரி, ஓகே. சரி, இப்போ இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்க போகிறவங்க எங்கெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணலாம்? ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுங்களேன்.
சரி, இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ண போகிறீங்க, ஒரு டிஸ்ட்ரிபியூ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கீங்க, இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக போகிறீங்கன்னா ஒரு கடை வச்சுருக்கீங்க, எல்லாத்துக்குமே சரிதான்.
சரி, ஓகே. ம். ம்.
இப்போ வந்து உங்களுக்கு மார்க்கெட்டிங்னா என்னென்னா, சாம்பிள்ஸ் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி சாம்பிள்ஸ் வாங்கி கடைகளில் ஆர்டர் எடுங்க.
ஓகே.
எங்கள்கிட்ட வந்து அரை கிலோ பேக்கெட்ஸ் இருக்குது.
ம்.
பேக்கெட்ஸ் இருந்தோன்னே அந்த பேக்கெட்ஸை நீங்கள் வாங்கிட்டு லோக்கலில் இருக்க ஷாப்ஸுக்கு எல்லாமே நீங்கள் சப்ளை பண்ணலாம்.
சப்ளை பண்ணலாம்.
இதை சப்ளை பண்ணும்போது அவங்க அந்த பெனிஃபிட்ஸ் இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறாங்கன்னா அதில் நீங்கள் என்னென்ன பெனிஃபிட்ஸ் சொல்லலாம்னா, உங்களுக்கு குளூட்டன் ஃப்ரீ ப்ராடக்ட்டு, அதே மாதிரி high fibre, low glycemic index, தென் வந்து பேலன்ஸ் கொலஸ்ட்ரால், அப்புறம் லோ பிளட் ப்ரெஷர், அப்புறம் hair and skin goodness, then வந்து ரிச் இன் ஆன்டி ஆக்சிடென்ட், இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ம். ம். சரி, ஓகே. ம். ம்.
அந்த மாதிரி நீங்கள் நெட்டில் அடிச்சு பார்க்கலாம், இல்லை எங்களுக்கு ஃபோன் பண்ணால் நாங்களே சொல்லுவோம் உங்களுக்கு எப்படி என்ன பெனிஃபிட்ஸாக சொல்லிடுவோம்.
சரி, ஓகே.
அதை வந்து நீங்கள் கடையில் அப்ரோச் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் ஆகும்.
சரி, ஓகே. ம். ம்.
தென் நீங்கள் பே மூடையும் இருக்குது, முப்பது கிலோ ஐம்பது கிலோ மூடை இருக்குது.
ம்.
முப்பது கிலோ ஐம்பது கிலோ மூடைன்னா நீங்கள் வந்து அப்படியே ஒரு ஒரு ஷாப் வச்சுருக்கீங்கன்னா அப்படியே உங்கள் கடையில் வச்சு சேல் பண்ணலாம், ஹோல்சேலாக வரவங்களுக்கு கொடுத்துக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து பேக்கெட்ஸையும் வாங்கி அப்படியே லோக்கலில் இருக்க ஷாப்ஸுக்கு சப்ளை பண்ணிக்கலாம்.
ம்.
மூணாவது ஈவினிங்கில் ஸ்நாக் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி வைக்கலாம். நீங்கள் சூப்பு இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது.
ம்.
அதே மாதிரி வேல்யூ ஆட் பண்ணலாம்.
சரி.
அந்த மாதிரி தோசை, இட்லி, தென் வந்து சப்பாத்தி, பூரி, ரொட்டி எல்லாமே செய்யலாம்.
இப்போ ரவை ரவை உப்புமா செய்கிறாங்க.
ரொட்டி, அது போக கஞ்சி, தென் வந்து இப்போ கேரளாலலாம் வந்து புட்டுப்பொடி சாப்பிடுவாங்க, புட்டுப்பொடி, அப்புறம் இடியப்பம், இந்த மாதிரி நிறையா பண்ணலாம்.
ம். ம். ஓகே. ம். சரி, ஓகே. சரி பிரதர், இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க இப்போ க்ரோசரி ஷாப், அப்புறம் சூப்பர் மார்க்கெட், இதை தாண்டி வேற எங்கெல்லாம் அதிகமாக மூவ் ஆகும்?
இப்போ க்ரோசரி ஷாப்ஸு, சூப்பர் மார்க்கெட், தென் வந்து நாட்டு மருந்து கடை,
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பேக்கரிஸு, அப்புறம் மெடிக்கல் ஷாப்ஸு, தென் வந்து எங்கெங்கே ஃபுட்ஸ் விற்கிதோ எல்லா கடைக்குமே நீங்கள் அதே போல் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆல்ரெடி இருப்பாங்க.
ஓகே. ம். ம்.
நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிட்டு போய் ஸ்டாக்கிஸ்ட் மாதிரி கொடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்டாக்கிஸ்ட் மாதிரி உங்களுக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வச்சு அங்கேயும் கொடுக்கலாம். இந்த மாதிரி பல வெரைட்டி இருக்குது. நீங்கள் பிஸ்னஸை ஃபஸ்ட்டு பண்ணணும், அவ்வளோதான்.
அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்குமே தனியாக கடை வைக்கிறாங்க.
ம் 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 ஆ அந்த மாதிரி சூப்பராக பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம்.
மில்லட்ஸ்னு தனியாக கடைலாம் வச்சிருக்காங்க. ஒன்லி அங்கே மில்லட்ஸ் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம்ல? சரி, அது சின்ன ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிச்சிடலாம் அந்த மாதிரி.
ஆமாம்,
சரி, இப்போ இப்போ பல்க் குவான்டிட்டி வந்து வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். நான் மொத்தமாக எனக்கு வந்து ஒரு ஆயிரம் டன், ஒரு ஒரு நூறு டன் வேணும் அப்படின்னா அது கொடுக்க முடியுமா உங்களால்?
ஆ அதெல்லாம் கொடுத்துடலாம். எங்கள்கிட்ட எப்பவுமே ஸ்டாக் இருக்குது.
எவ்வளோ? அப்படியா?
நூறு டன்னு, ஐம்பது டன்னு, இருபது டன்னு, பத்து டன்னு, அஞ்சு டன்னு உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே பிரதர். இப்போ இந்த சிறுதானியம்லாம் உங்களுக்கு எங்கேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க?
இது எல்லாமே லோக்கல் ஃபார்மர்ஸ் தான்.
அப்படியா?
அது குதிரைவாலி, வரகு, சாமை, தெனை எல்லாமே லோக்கல் ஃபார்மர் தான். எங்கள்கிட்ட அப்பப்போ ஃபார்மர்ஸ் அப்படியே ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே நேராக வந்து இங்கே கொடுத்துருவாங்க. இங்கே ஸ்டாக் குடோனில் இருக்கும், காமிக்கிறோம் எல்லாமே.
அப்படியா? இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் ஃபுல்லாக இதான் அதிகமாக வந்து விவசாயம் பண்ணுறாங்க.
ராம்நாடு, மதுரை இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்துடும்.
ம். எல்லாமே வந்து சி- சிறுதானியங்கள் தான்.
ஆமாம், வருஷம் எங்களோட சேல் பண்ணுற தேவைகள் எல்லாமே கிடைக்கிது.
சரி, ஓகே பிரதர், சூப்பர். சரி பிரதர், இப்போ ஆர்டர் பண்ணுறது எப்படி brother? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து வீடு தேவைக்கு ஆர்டர் பண்ணா, ஆ, வீடு தேவைக்கு ஆர்டர் பண்ண கொடுப்பீங்களா? பர்சனல் யூஸுக்கு?
வீட்டு தேவை கொடுக்கலாம். ஆனால் பர்சனல் யூஸ்னால் எல்லாமே பிஸ்னஸுக்கு தான் நாங்கள் மெயினாக கொடுக்குறோம். பர்சனல் யூஸுங்கிறது அது வருமானங்கிறது சொ சொல்ல முடியாது. பட் business யூஸ் தான். மினிமம் குவான்டிட்டிங்கிறது இருக்குது. பேக்னா முப்பது கிலோ ஐம்பது கிலோ பேகு. தென் பேக்கெட்ஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பேஸ் வந்து அஞ்சு கிலோ எடுக்கணும்.
சரி, ஓகே.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பேக்.
ம். சரி, இப்போ வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி பிரதர் பண்ணுவீங்க?
டிரான்ஸ்போர்ட் வந்து ஏ ஒன், கேபிஎன், ரதிமீனா, எம்எஸ்எஸ், விஆர்எல் எல்லா டிரான்ஸ்போர்ட்டுமே இருக்குது.
ஓகே.
இந்தியா ஃபுல்லாக எங்கேனாலும் அனுப்பி விட்ருவோம்.
ம்.
எக்ஸ்போர்ட்டும் கொடுப்போம்.
எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், அதுவும் கொடுக்குறோம் நாங்கள்.
எக்ஸ்போர்ட்லாம் கண்டிப்பாக கொடுக்க முடியும்.
ஆமாம், இப்போ துபாய், மலேசியா, சிங்கப்பூர், தென் வந்து எல்லா பக்கம் போகும்.
சரி, ரொம்ப நன்றி. Thank you brother, thank you. Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானியங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஹாஃப் கிலோ பேக்கெட் கொடுத்துட்டு இருக்காங்க. சிறுதானியம் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு வந்து பல்க் குவான்டிட்டியாக வேணும், நான் மொத்தமாக எடுத்து நான் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து சிறுதானியம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ ஆப்ஜெக்ட் அப்படிம்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் பல்காக அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். ஒரு வியாபாரி கடை வச்சிருக்கீங்க, எப்படி இருந்தாலும் மறக்காம நீங்கள் சிறுதானியம் ஆர்டர் பண்ணீங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து Paramakudi யிலேயே இது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோல்சேலாக இருக்காங்க. இவங்க தான் மேனுஃபேக்சர், இவங்க தான். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து Paramakudi, அதாவது இந்த ச- ராமநாதபுரம் மாவட்டம், இந்த மதுரை மாவட்டங்கள் அதிக அளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மிங் நடந்துட்டு இருக்கனால சிறுதானியங்கள். ஸோ இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹப்பாவே இருக்கிறாங்க இங்கே Paramakudi யில். ஸோ மறக்காம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம், உடனே கால் பண்ணி பேசுங்க. உங்க அட்ரஸ் டேரெக்டாக டேரெக்டாக வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு நல்ல சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.
Thank you.